பண்ணலாம். இப்போ அல்லாஹ் இப்படி கூப்பிட்றான், மலக்குகள் இப்படி வர்றாங்க, அப்படியே டக்குன்னு போகிறாங்க. இது பர்மனெண்ட்டாக நீ ஓன் பேச்சுக்கு ஆர்டர் பண்ணால் எப்படி இருக்கும்? நீ சொல்கிறது தான் இந்த ஏரியாவில் நடக்கணும், நீ வச்சது தான் சட்டம்னா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. அதுதான் அந்த மரம், அது சாப்பிட்டீன்னா நீ இப்படி ஆயிடுவ அப்படிங்கிறான். இறுதியில் அவ்விருவரும் அம்மரத்தின் பழத்தை புசித்து விட்டார்கள். உடனே அவ்விருவரின் மர்மஸ்தலங்கள் பரஸ்பரம் வெளிப்பட்டன. இருவரும் சொர்ணத்தின் இலைகளால் தங்களை மறைத்து கொண்டனர். இதன் பிறகு அவருடைய இறைவன் அவரை தேர்ந்தெடுத்தான். அதுக்கப்புறமா அல்லாஹ் என்ன பண்ணுறான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாமை மன்னிக்கிறான். மேலும் அவருடைய பாவ மன்னிப்பு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு நேர்வழி அருளினான். நீங்கள் இருவரும் இங்கிருந்து வெளியேறிவிடுங்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் பகைவர்களார். ஷைத்தானும் மனிதனும் பகைவர்கள். இனி என்னிடமிருந்து ஏதேனும் வழிகாட்டல் உங்களுக்கு கிடைத்தால், அது தொழுகை சம்பந்தப்பட்டதோ நோன்பு சம்பந்தப்பட்டதோ இருந்தால் எடுத்துக்கொள்ளவும், மற்றதாக இருந்தால் தூக்கி போட்டு விடவும் அப்படின்னு அல்லாஹ் தெளிவாக அப்பவே சொல்லிட்டான். உங்களை படைச்சது எதற்கு?